இஸ்லாமிய பேரரசின் ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு கொலை வழக்கு தீர்ப்புக்கு வருகின்றது. கொலை செய்யப்பட்டவரின் மகன் பழிக்கு பழி வாங்குவதில் தீவிரமாக இருக்கின்றார். குற்றம் சாட்டப்பட்டவர் தனக்கு 2 நாள் அவகாசம் வேண்டும், நான் ஒருவருக்கு காசு கொடுக்க வேண்டியுள்ளது, அதை திருப்பி கொடுத்துவிட்டு என் மகனை என் குடும்பத்தில் யாராவது ஒரு பொறுப்பானவரிடம் ஒப்படைத்துவிட்டு வருகிறேன் என வேண்டுதல் வைக்கின்றார். அதற்கு குற்றம் சாட்டியவர், இல்லை, இவர் நம்மை ஏமாற்றிவிட்டு தப்பிக்க பார்க்கின்றார் என்றார். யாராவது ஒருவர் இவருக்கு பொறுப்பேற்றுக் கொண்டால் நான் இவர் போய் வர சம்மதிக்கின்றேன் என்றார். உடனே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருக்கு தான் பொறுப்பேற்பதாக சொல்கின்றார். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர் ஏமாற்றிச் சென்றால் நீங்கள் தண்டனையை ஏற்க வேண்டும், நன்கு யோசித்துச் சொல்லுங்கள் என அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்கின்றார். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தான் ஏற்றுக்கொள்வதாகவே சொல்கின்றார். தண்டனைக்குரிய நபருக்கு 3 நாட்கள் அவகாசம் கொடுக்கப்படுகின்றது. மூன்றாவது நாள் அசர் தொழுகைக்கு முன் வந்துவிட வேண்டும் என்ற நிபந்தனையோடு விடப்படுகின்றார். 2 நாட்கள் ஓடியது. மூன்றாவது நாள் வந்தது. அசர் தொழுகை நடைபெற்றது. எல்லோரும் தண்டனையை நிறைவேற்ற ஆயத்தமாகிய நிலையில் குறிப்பிட்ட நபருக்காக காத்திருக்கின்றார்கள். நேரம் செல்ல செல்ல மக்கள் மத்தியில் சலசலப்பு. தூரத்தில் ஒரு குதிரை மிக வேகமாக வருகின்றது. தண்டனைக்குரிய நபர் வந்துவிட்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரிடம், நீர் ஏன் திரும்பி வந்தீர் என கேட்டார். அதற்கு அவர், முகமது நபியின் வழி நடக்கும் முஸ்லிம் தோழர் ஒருவர் தண்டனைக்கு அஞ்சி தலைமறைவாகிவிட்டார் என்று நாளை வரலாறு என்னை பழிக்கும். மேலும் இங்கே தப்பிவிடலாம், நாளை அல்லாஹுவிடம் இதைவிட கொடிய வேதனை கிடைக்கும் என நான் அஞ்சினேன் என்றார். அடுத்து அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், நீங்கள் என்ன தைரியத்தில் அவருக்கு பொறுப்பேற்றீர்கள் என்று கேட்டார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உடனே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முகமது நபியின் வழி நடக்கும் முஸ்லிம் தோழர் ஒருவருக்கு பொறுப்பேற்க யாருமே இல்லை என்ற நிலை வந்துவிடுமே என அஞ்சினேன். அதனால்தான் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து பொறுப்பேற்றேன் என்றார். பின்னர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சரி, தண்டனையை நிறைவேற்றலாம் என்றதும் குற்றம் சாட்டியவர், நான் அவரை மன்னித்து விடுகின்றேன், அவரை விட்டு விடுங்கள் என்றார். ஏனென்று கேட்டதற்கு முகமது நபியின் வழி நடக்கும் முஸ்லிம் தோழர் ஒருவர் மன்னிக்கும் மனப்பான்மை இல்லாதவராக இருந்தார் என்ற பழி என் மீது வருவதை நான் விரும்பவில்லை என்றார். இத்தகைய நல்ல மனிதர்களுக்கு என்னை ஜனாதிபதியாக்கிய அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் என கண்ணீர் மல்க கூறினார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நம்பிக்கையாளர்களின் தலைவர்.